மேலும் இந்த நிகழ்வில் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சர் வசந்த பியதிஸ்ஸ, பாராளுமன்ற உறுப்பினர்களான ஏ ஆதம் பாவா, மஞ்சுள ரத்நாயக்க, மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபேவிக்ரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
රටේ ජනතාව ඔක්කොම දේශීය මක්කල් ශක්තිය එක්ක ජාතික ජනබලවේගය එක්ක එකතු වෙලා ඉන්නවා.
நாட்டு மக்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளனர்.
පෙරදිච්ච හොරු ටික ඔක්කොම එක පැත්තකට එකතු වෙලා තියෙනවා. ඒ නිසා ඊළඟ පාර ජනතාවට චුට්ටක්වත් රැවටෙන්නේ නැතුව හොරු ටික ඔක්කොම පරද්දලා දායි.
தோல்வியடைந்த திருடர்கள் அனைவரும் ஒரு பக்கத்தில் சேர்ந்துள்ளனர். இதனால் அடுத்த முறை மக்கள் சற்றும் ஏமாறாமல் திருடர்கள் அனைவரையும் தோல்வியடைய செய்ய இலகுவாக இருக்கும்.
ඒ නිසා ජනතාව අපිත් එක්ක ඉන්නවා, හොරු වෙනම එකතු වෙලා ඉන්නවා. ඒ ඇරෙන්න වෙන දෙයක් නෑ. ආයි නැවත ඒ පරණ දේශපාලනය දිනන්නේ නෑ.
அதனால் மக்கள் எங்களுடன் இருக்கின்றார்கள்.
ඒ නිසා අපි ඒගොල්ලන්ගේ එකතුවට පොඩ්ඩක්වත් අපි බය වෙන්නේ නෑ, කාලේ නාස්ති කරන්නේ නෑ.
திருடர்கள் வேறாக மற்ற பக்கத்தில் இருக்கின்றார்கள். இதுதான் நடந்துள்ளது, வேறு ஒன்றுமில்லை. மீண்டும் அந்த பழைய அரசியல் வெற்றி பெறாது.
ඒ නිසා අපි ඒගොල්ලන්ගේ එකතුවට පොඩ්ඩක්වත් අපි බය වෙන්නේ නෑ, කාලේ නාස්ති කරන්නේ නෑ කියන එක තමයි කියන්නේ.
அதனால் அவர்களின் ஒன்றிணைவு தொடர்பில் அச்சமடைய போவதில்லை. நேரத்தை வீணடிக்கவும் மாட்டோம்.
ඔබතුමාලා දන්නවා ඔය එකතු වේවත් සමගියක් නෑ.
இணைந்தவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை.
මං දැක්ක අර සීලරත්න හාමුදුරුවෝ බැනලා තියෙනවා, එයාගේ නමවත් කිව්වේ නෑ.
சீலரத்ன தேரர் பெயர் குறிப்பிடப்படவில்லை என குறை சொல்லி செல்வதையும் நான் பார்த்தேன்.
ඒ නිසා ඕවා නිකන් අර මට්ටක්කුලිය කුණු කන්ද වගේ නේද, ටින් කෑලි, ටකරන් කෑලි, ඉඳුලි ඔක්කොම එකතු වෙච්ච එකක්.
அது மட்டக்குழி குப்பை மேடு போன்றது. டின் துண்டுகள், தகர துண்டுகள், குப்பை அனைத்தும் ஒன்றிணைந்துள்ளது.
මම කරුණාවෙන් ඒ නිසා කියන්න කැමති, ඔය පරණ දේශපාලනඥයන් දිනන්න ඕන නම් ජනවරම තේරුම් ගන්න.
அந்த பழைய அரசியல்வாதிகள் வெற்றி பெற வேண்டுமானால் மக்களின் ஆணையை விளங்கிக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ නිසා අද ජනතාව දේශීය මක්කල් ශක්තිය එක්ක ඉන්නේ.
இன்று மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் இருக்கின்றனர். அவர்கள் எவ்வாறு இணைந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ඒගොල්ලන් කොහොම එකතු වුණත් අපිට ප්‍රශ්නයක් වෙන්නේ නැහැ.
பழைய ஊழல் நிறைந்த பொய்யான அரசியல்வாதிகளை மக்கள் மீண்டும் ஒருமுறை ஆட்சிக்கு கொண்டு வர மாட்டார்கள் என நான் நினைக்கின்றேன்.
අපි හිතනවා ජනතාව කවදාවත් නැවත වතාවක් පැරණි දූෂිත බොරුකාර දේශපාලනඥයන් නැවත බලයට ගේන්නේ නැහැ කියලා.
உண்மையில் இந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டதாக நாங்கள் அறிகின்றோம். இன்று எண்பத்தி ஆறு வருடங்கள். இந்த எண்பத்தி ஆறு வருடங்களும் இந்த அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக பேசுவார்கள். பல விபத்துக்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். ஏன் எங்களுடைய மனங்களிலே எப்போதும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற, நினைத்துக் கொண்டிருக்கின்ற கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது பல மாணவர்களை இந்த பிரதேசத்திலே நாங்கள் இழந்திரு இழந்திருக்கின்றோம். ஆகவே இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய வைராக்கியம் இந்த பாலத்தை எப்படியாவது எங்களுடைய மக்களுக்கு செய்து இதனை தரம் உயர்த்தி இதனை அகட்டி நாங்கள் எதிர்பார்ப்பது போன்று வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் முயற்சிகளிலே ஈடுபட்டோம். ஆகவே அந்த முயற்சி இன்று பலன் தந்திருக்கின்றது, பலன் தந்திருக்கின்றது. நாங்கள் ஒருபோதும் சிந்திக்கவும் இல்லை, இந்த பாலத்தை எந்த ஒரு ஆட்சி வந்தாலும் செய்ய முடியாது என்று நாங்கள் சிந்தித்திருந்தோம்.